மண்டியிடாத மானத்தோடும் வாழக்கூடிய மஞ்சள் நகரத்து உறவுகளை பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் தமிழ் சமூகத்தின் விடியலை நோக்கி நகர்ந்து கொண்டு வந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராவதற்கு உங்களிடத்திலே வாக்கு சேகரித்து என் அருமை தங்கை சீதாலட்சுமி பேராசிரியர் இங்கே வந்திருக்கிறார் இழந்த உரிமையை மீட்பதற்கும் இருக்கும் உரிமையை காப்பதற்கும் தான் நாம் தமிழர் கட்சி ஜனநாயக மரபிலே இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறது எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான திறவுகோள் அரசியல் ஆட்சி அதிகாரம் என்கிறார் இந்த நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அல் அம்பேத்கர் அப்படி தமிழ்ச் சமூகம் சந்திக்கக்கூடிய துன்ப பூட்டுகளுக்கான திறவுகோளாய் நாம் தமிழர் கட்சி அதன் கொள்கை தத்துவத்தை உங்களிடத்திலே ஏந்தி வந்து கொண்டிருக்கிறது அன்பான மக்களே ஒரே ஒரு முறை சாதிக்கு வாக்களித்த என் ஈரோடு மக்களே மதத்திற்காக வாக்களித்த என் மக்களே ஒரே ஒரு முறை நீங்கள் பிறந்த இனத்திற்காக ஒரே ஒரு முறை நீங்கள் வாக்களித்து தமிழ்நாட்டின் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது அதற்கு என் அருமை தங்க சீதாலட்சுமிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் வாக்களிங்கள் சட்டரக்குரிய மூன்று சிக்கல்கள் இந்த நிலத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது முதலாவது மது பிரச்சனை எழுநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு விற்பனை என்றால் அரசின் புள்ளி விவரம் கோடி இளைஞர்களுக்கு மதுவுக்கு அடிமை என்று அரசின் புள்ளி விவரம் கோருகிறது என்றால் குடும்பத்திற்கு ஒரு முன்னேற்றக் உருவாக்கிவிட்டது எழுபது எழுபதனாயிரம் பெண்கள் தாலி அறுக்கப்படுகிறது இந்த நாள் உலகிலே உலகத்தில் உலகத்தில் உள்ள அத்தனை அரசுகளும் மக்களுக்கு தரமான கல்வியையும் மருத்துவத்தையும் சமமான கல்வி மருத்துவத்தையும் தரமான குடுநிலை சாலையும் தந்து கொண்டிருக்கிற அரசுகளை நாம் பார்த்து சாரையம் அரசு கல்வி நடத்தும் ஆனால் மக்களே எத்தனை ஆண்டு காலம் இவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் ஒருமுறை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா நீ என்ன சிக்கல் என்றால் தமிழனுக்கு மானம் சூடு சொரண எல்லாம் இருந்தது வந்தவன் போனவெல்லாம் உன் இனத்தை உன் மொழியை அழித்து அழித்து அவன் வேற வர்ணம் பூசி உனக்கு ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டான் திராவிடனா தமிழனா என்ற ஒரு கேள்விக்குள்ள நீ நுழைஞ்சிருக்கணும் வந்தவன் போன அதிகாரத்தை கொடுத்தனால இன்னைக்கு நாங்க வீதியில் என்று பேசுறோம் நாங்க படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேணாம் வந்தாச்சு நேர்மையானவர்கள் அரசியலுக்கு வரவேணும் வந்தாச்சு அறத்தின் பால் நின்று ஆட்சி செய்யக்கூடிய தத்துவம் வேணும் வந்திருக்கு நீங்கள் படிக்க வேண்டாமா பார்க்க வேண்டாமா நீங்கள் சிந்திக்க வேண்டாமா இந்த திராவிட சூழ்ச்சிகள் ஒரே தத்துவம் தமிழ் தேசிய தத்துவம் தான் அண்ணன் சீமான வரையறை செய்திருக்கிறார் படித்து பாருங்கள் எங்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்களே வாடகை வாய் வெறுமக்களே முப்பத்தி ஆண்டு அமைப்புகள் முட்டுக்களை மூட கூட்டங்களே ஒரே ஒரு முறை எங்கள் தத்துவத்தை நீங்கள் ஆன்மகளாக இருந்தால் எங்கள் கொள்கையை எங்கள் சித்தாந்தத்தை எங்கள் தத்துவத்தை நீ விமர்சனம் செய்து பார் தனி மனித விமர்சனத்துக்குள்ள வராத நாங்க வந்தோமா ஈரோட்டு ஈர வெங்காயம் ஐயா மரியாதைக்குரிய பெரியாரை பத்தி தனி மனித விமர்சனத்துக்குள்ள வந்தோமா இல்லை அவர் பேசியதை நாங்கள் சொன்னோம் அவர் எழுதியதை நாங்கள் படித்தோம் அதுக்கே சிக்கல் என்றால் அவர் மேல உள்ள எல்லாத்தையும் பேசலாமா ஏண்டா நான் வந்து தமிழ எங்க தாத்தா பெற்றவர் இந்து எனக்கு ஒரு சாதி இருக்கு நான் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏத்து நிக்கிறேன் பெருமக்களே ஆர் எஸ் எஸ் காரணாவது என்னை பார்த்து இங்க வாழக்கூடிய இஸ்லாமியர்களை பார்த்து உனக்கு ஒரு நாடு உருவாகி விட்டது பாகிஸ்தான் போய் என்று தான் சொன்னான் ஆனால் தந்தை பெரியார் என்று நீங்கள் அழைக்கக்கூடிய இந்த ஈர வெங்காயம் குணுக்கணுக்கம் இந்த நாட்டுக்கு என்ன சம்மந்தம் வந்து கேட்கிறான் தமிழ்நாட்டின் பெரியார் அல்ல அவன் தமிழ்நாட்டின் சாவற்கரவன் யாரை பார்த்து நீங்க விமர்சனம் பண்ண வந்து நிக்கிறேன் நீன்னு நேருக்கு நேராவான் நம்ம முட்டுவோம் சத்தியத்தை பேசு சத்தமா பேசு உண்மையை பேசு உறக்க பேசு என்கிறார் முன்னால் தலைமை செயலாளர் மரியாதைக்குரியா இறையன்பவர்கள் இந்த பிள்ளைகள் அதனால் தான் சத்தமாக பேசுகிறோம் எங்களிடம் சத்தியம் இருக்கிறது எங்களை போன்று பேசி வாக்கு சேகரிக்க சொல் இந்த திராவிட கூட்டத்தை திராவிட அடிமை கூட்டத்தை முடியாது காசு மட்டுமே நம்பி நிற்கிறார் மூலதனமாக போட்டு அந்த பணம் நீ செலவழிக்கிற இந்த ஈரோடு தொகுதி கிழக்குக்கு நீ செலவழிக்கிற மொத்த செலவு தாண்டா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருக்கு நாம் தமிழ் கட்சி பண்ணோம் இவ்வளவுதான் நீ ஒரு வார்டுக்கு பண்ற செலவு தான் நாங்க ஒரு சட்டமன்றத்துக்கு பண்ணுவோம் இந்த சூழல் நீங்க மாறணும் எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு தரமான சாலை இல்ல தரமான மருத்துவம் இல்ல தரமான கல்வி இல்ல எல்லா உரிமையும் பறிக்கப்பட்டு வந்து கொண்டு இருக்கு நீட் எங்களால ஒண்ணு செய்ய முடியாது இப்ப நீட்டுறாரு நீங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க இல்ல நீங்க சரியான ஒரு ஆன்மகன் ஆரியத்தை எதிர்க்க வந்த அருவா அறுக்க வந்த அருவாமன நீங்க பேசுறீங்கல்ல தெலுங்கான ஐயா சந்திரசேகர் சட்டம் போட்டார் நீட்டுக்கு எதிரா என்ன போட்டாரு நீட்டு கொண்டு வர பிரச்சனை இல்ல ஆனால் அந்த மருத்துவ படிப்பு தெலுங்கானாவில் வாழக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான் போட்டாரு ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு நேரடி சவால் தான் இருந்தால் நீட்டில் தேர்வாகக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தான் இடம் அளிக்கப்படும் மாற்று வழியில சொல்லலாம்ல பேசலாம்ல உங்களுக்கு மாற்று இல்ல மாற்று இல்ல மறைக்கணும் இந்த அரசியல் இந்த அருவருக்க தக்க திராவிட அரசியல இந்த குப்பைய இந்த வீர ஈர வெங்காயத்தை சீமா உரிச்சு தொங்க விட்டாடுறா எங்க அண்ணன் கதது புறக்கணிக்க புறக்கணிக்கப்பட்ட எங்களை புறக்கணித்த ஊடகங்கள் எங்களை போட மறுத்த செய்தியாளர்கள் அச்சு ஊடகங்கள் காட்சி ஊடகங்கள் கடந்த இரண்டு வாரங்களாக அண்ணன் நான் தமிழர் கட்சியை சுத்தி தாண்டி மாற்றத்தை பாதையை தேடுறோம் அல்ல பாதையை உருவாக்கின பிள்ளைகள் நாங்கள் தவிர்த்த நீ தவிர்க்க முடியாத இடத்தில் வந்து நாங்கள் இருக்கிறோம் அன்ரீச்சபிள் டார்கெட் நினைச்சுக்கணி நீ ஒதுக்க ஒதுக்க ஓங்கி அடிக்க அடிக்க நீ மடக்கிறதுக்கு நாங்கள் குட்டை அல்லடா உருவாக்க தமிழ் தேசிய பெரும் படைகள் நாங்கள் வா கருத்தியலாம் மோது நிக்கிறேன் தங்கச்சி கருத்தியல் பேரழகி ஒரு எம் பில் முடிச்ச ஒரு பட்டதாரி ஒரு ஆசிரியர் பணியை செய்து கொண்டு இருக்கிறவர் இவருக்கு வாக்கு ஒரு வாக்கு தானே ஒரு ஐநூறு காசு போய் தொலைட்டு விட்டுதல வேணாம் ஒரே ஒரு முறை தர்மம் நினைச்சு அந்த பணத்தை வாங்கிக்க எங்களுக்கு ஒரு முறை அந்த நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிங்க மாற்றம் வேணும் எப்படி மாறும் எப்படி மாறும் எந்த மாற்றத்தை நீங்கள் அடைய விரும்புகின்றீர்களோ அந்த மாற்றத்தை உங்களிடமிருந்து தொடங்குங்கள் என்கிறார் இந்த நாட்டின் தேசப்பிரதா காந்தியடிகள் நீங்கள் இந்த நாடு சமூகம் மாற வேண்டும் என்றால் என் அன்பான உறவுகளை ஒருமுறை நீங்கள் மாறுங்கள் ஒருமுறை மாறி பாருங்கள் கேட்டா சிறுபான்மை பாதுகாப்பு யாரா பாதுகாப்பு சிறுபான்மைக்கு பெரியார் என்னடா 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 செஞ்சாரு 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 இந்து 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 மதத்தை பெரியார் பெரியார் மத கடவுளை பண்டிகைகளை கேலி செஞ்சாரு பெரியார் இஸ்லாமியருக்கு என்னடா செஞ்சாரு பிராமணர்களை திட்டினாரு இந்த வெங்காயத்தை தாண்டி இஸ்லாமியருக்கு பெரியார் ஏதாவது செஞ்சாருன்னு எவனாவது நிரூபிச்சுட்டா நான் அந்த கச்சோட்டம் வெளியாயிடுறேன் பிற மத கடவுள்களை பழிப்பதும் இயேசுவதும் எனக்கு தடை செய்யப்பட்டது மார்க்கத்தை ஏற்றிருக்க ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் தடை செய்யப்பட்டது பிற மத கடவுள்களை பேசுவதை நீங்கள் கேட்டு ரசிக்க கூடாது அது நபி வழி அல்ல அதனால இன்னைக்கு சீமான சீண்ட வர்ற கண்டவரெல்லாம் பேசுற அது இல்ல அது கடந்த காலம் கருணாநிதி காலம் இது எங்கள் தலைவன் பிரபாவரோட காலம் அடிக்கி அடி முட்டுக்கு முட்டை கருத்துக்கு எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளைகள தத்துவார்த்த ரீதியாக சைக்காலஜிக்கல் உருவாக்கி வச்சிருக்கான் சீமான் நினைச்சிராத அது காலம் கடந்துருச்சு வெல்றது தோக்கிறது எங்கள் நோக்கம் அல்ல அதை தாண்டி இந்த நிலத்திலே தமிழ் தேசிய கருத்தலை விதைத்து விட்டு செல்வா அடுத்த தலைமுறை அறுவடை சேர்த்தோம் நோ ப்ராப்ளம் சாமரசம் இல்லாம நிற்பான் சமரசம் எல்லா கட்சிகளும் இங்கே ஒதுங்கிருச்சு ஒதுங்கிருச்சு நீ ஒதுக்குனால ஒதுங்கிறதுக்கு குப்பை இல்லடா என் சப்ப இது நாம் தமிழர் புலிகளின் கூடாரம் என்ன ஒரு சிக்கல் மந்த மந்த அந்த டாட்டா ஐஸ் எல்லாம் அடைச்சு எடுத்து மண்டபத்துல வச்சிருப்பானுங்க பேச முடியாது வர முடியாது ஆனாலும் வலைதளத்துல போறனாலதான் எங்களை மறைக்க முடியாம திணறுது இந்த திராவிட அரசு திணறுது உங்களுக்கு வேணாமா நீ நீ நாம் தமிழுக்கு வாக்கு அளிக்கிற அதை வச்சிரு நீ தமிழனா திராவிடனா சரி சார் சொல்றா பாப்பா நீ நாடா இருந்து கல்லரா இருந்திருக்க மரவனா இருந்து அகமுடியா இருந்திருக்க பிள்ளையார இருந்துக்க முதலியார இருந்துக்க முத்திரையா இருந்துக்க மூப்பனாரா இருந்துக்க நீ யாரா இருந்து இந்துவா இருந்து கிறிஸ்தனா இருந்து முஸ்லீமா இருந்து உனக்கு தாய்மொழி தமிழ் என்றால் நீ தமிழனா தெலுங்கனா சொல்றா பாப்பா பதில சொல்லுங்க பாப்பா நீ எவனுக்கு வாக்களித்துட்டு போ உண்மையை பேச சரியானதை பேச எல்லாம் சரியாயிரும் அந்த மாற்றத்துக்கான அரசியலுக்கு வாங்க அதுதான் நாம் தமிழர் நினைச்சுக்க தொடர்ச்சியா எல்லா தகுதியும் நாம் தமிழர் தோக்குது வீழலடா ஒவ்வொரு படியா ஏறி ஏறி வந்தே எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கே இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி சென்ற தேர்தலில் பிஜேபி எங்களுக்கு புடுங்கிருச்சு சின்னத்தை புடுங்கிருச்சு எங்களை மடக்குனுச்சு

இடஒதுக்கீடு பிரதிநிதித்துவத்தில் இஸ்லாமியர்களுக்கு நாம் அதிகம் இடம் கொடுத்து விட்டோம் இது எப்படி இருக்கிறது என்றால் கிராமத்திலே ஒரு சொல்வடை உண்டு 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 கிராமத்திலே சாணிக்கு பயந்து மனித மலத்தை மனித மலத்தை என் ஒப்பான சொந்தங்களே ஓர் இறை கொள்கை ஏற்ற பெருமக்களே இஸ்லாமிய சொந்தங்களை மலத்துக்கு ஈடா ஒப்பிட்ட அந்த பெரியாரின் கட்சியை வச்சிருக்கிற திராவிடர் கழக வீரமுனே தமிழக இஸ்லாமிய இடத்த பொது மன்னிப்பு கோர வேண்டும் திராணி இருக்கா திருமணம் போடுவியா எந்த இஸ்லாம்னு அனுப்பிடாது கட்சிகளா ஜமாத்தா போடுவியா மலத்துக்கு ஒப்பிட்ட பெரியாரை என்ன சொல்லி நீ அலப்ப உனக்கு என்ன உனக்கு ஒரு அரிப்பு இந்து மதத்தை திட்டுறான்டா ஓ தேங்க் வெரி குட் ஃபேன்டாஸ்டிக் இந்து மத கடவுளை திட்டுறான்டா ஓ கிளாட் கிரேட்

முறை என் அன்பு தங்கி பேராசிரியர் சீதாலட்சுமிக்கு அதில் வாக்களித்து தமிழர் வாழ்வியல் ஒரு புரிய விடுதலை நீங்கள் படைப்பில் இந்த பெருத்த நம்பிக்கையோடு விரைபடுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்